பிரித்தானியாவில் சலுகை பணம் பெறுபவர்களின் வங்கி கணக்கு விவரங்களை நேரடியாக பரிசோதிக்கும் புதிய அதிகாரத்தை அரசாங்கம் தொழிலாளர் மற்றும் ஓய்வூதிய திணைக்களத்திற்கு வழங்கியுள்ளது. பொது அதிகார சபைகள் சட்டம் இரண்டாயிரத்து இருபத்தைந்தின் கீழ் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்கள் தங்களின் வாடிக்கையாளர்களின் தகவல்களை தொழிலாளர் மற்றும் ஓய்வூதிய திணைக்களத்திற்கு வழங்க கடமைப்பட்டுள்ளன. சலுகை பெறுபவர் ஒருவரின் வங்கி கணக்கிலிருந்து நேரடியாக பணத்தை கழிக்க முடிவெடுப்பதற்கு முன்னதாக குறைந்தது மூன்று மாத கால வங்கி அறிக்கைகளை தொழிலாளர் மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் ஆய்வு செய்ய வேண்டும். அதற்கமைய வங்கி கணக்கின் வகை, கணக்கு எண் மற்றும் சோர்ட் கோட், கணக்கிலுள்ள தற்போதைய மீதி பணம், இது ஒரு கூட்டு கணக்காக இருந்தால் மற்றைய கணக்கு வைத்திருப்பவர்களின் பெயர்கள், வாடிக்கையாளரின் முகவரி விவரங்கள் என்பன வழங்கப்பட உள்ளன. சலுகை பணத்தை பெறுவதற்கு ஒருவர் தகுதியானவரா என்பதை உறுதிப்படுத்தவும் தவறான முறையில் பணம் பெறுவதை தடுக்கவுமே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த புதிய அதிகாரங்கள் பொதுமக்களின் நம்பிக்கையை சிதைக்காத வகையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என கண்காணிப்பு குழுக்கள் எச்சரித்துள்ளன. தொழிலாளர் மற்றும் ஓய்வூதிய திணைக்களம் இந்த தகவல்களை திரட்டுவதற்கு முன்னதாக சம்பந்தப்பட்ட வங்கிக்கு அறிவித்தல் ஒன்றை வழங்கும். இதன்போது கடந்த மூன்று மாதங்கள் அல்லது அதற்கும் மேற்பட்ட காலப்பகுதிக்கான வங்கி தரவுகள் கோரப்படலாம். இதன் மூலம் மோசடியான முறையில் செயற்பட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதோடு வழங்கப்பட்ட உதவி பணங்களும் மீள பெற்றுக் கொள்ளப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.